நோன்புடைய சிறப்புகள் உங்களுக்கு தெரியுமா முஃமின்களே? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக. கேளுங்கள், இந்த ஒரு ஹதீஸை கேளுங்கள், படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள். மன் ஸாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், ஒரு மனிதன் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பாதையில் நோன்பு நோற்றால், ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவன் நோன்பு நோற்றால், அல்லாஹ் அவனுடைய முகத்தை எழுபது ஹரீஃபுகள், யானி எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து அல்லாஹ் தூரமாக்குகிறான். சுப்ஹானல்லாஹ். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவர் நோன்பு நோற்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுபது ஆண்டுகள் அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.